2024 நியூ இயர்ல கட் பண்ண கேக் க்ரீம் கூட இன்னும் காயலடா. அதுக்குள்ளே 2025 வந்துருச்சேடா. கொஞ்சம் மெதுவா தான் போயேன்டா. எல்லாம் நேரம்டா, நேரம் சரியில்லை. ஏய், நான் சரியா தாண்டா இருக்கேன், நீ தான் சரியில்லை. பண்றத பூரா நீ பண்ணிட்டு பழிய ஏன் தலையில பார்சல் கட்டுற? ஐயா, ஜூன் 1 வந்துருச்சு. டேய், இது ஜூலை 1. என்னடா பாக்குற? இல்ல, இந்த மாசம் நான் வாங்கின சம்பளம் 30,000 ரூபாய்க்கும் கணக்கு இருக்கு. ஆனா இந்த மாசம் 30 நாளைக்கும் கணக்கு இல்லையே. அதுக்குள்ளே எப்படிடா ஜூலை மாசம் வந்தது? Happy new year. அதுக்குள்ளேயே வந்துருச்சா? இல்ல அட்வான்ஸா? நீ ரொம்ப அட்வான்ஸா தான்டா இருக்க, இன்னும் தீபாவளியே வரலையேடா. ஆமா. டேய் ராசா, கொஞ்சம் ஸ்லோவாவே போடா, உன் ஸ்பீடுக்கு என்னால ஈடு கொடுத்து வர முடியலடா. ட்ரை பண்றேன். இன்னைக்கு சண்டே, ஹாப்பி டே. சிக்கன். என்ன சிக்கன்ல ஒரு நாள் ஆன ஸ்மெல்லாம் வருது? ஒரு நாள் ஆயிடுச்சு. என்னது இன்னைக்கு மண்டே? நீ ஹாப்பியா இருந்ததுனால நேரம் போனதே உனக்கு தெரியல. நேரம் போனது தெரியாம இருந்தா பரவாயில்ல, என் கண்ட்ரோல்ல இல்லாம ஒரு நாளே போயிருக்கு. எப்படிடா அது? அப்படித்தான். வண்டி 10 நிமிஷம் நிற்கும். சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறவங்களா சந்தோஷமா இருந்துருவாங்க. போங்க போங்க போங்க. அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? அடுத்த 1.5 வருஷமும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள்னு உங்களுக்கு நிறைய இருக்குது. அது ஏன் சந்தோஷம் மட்டும் 10 நிமிஷம், கஷ்டம் மட்டும் 1.5 வருஷம்? கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்டது உண்டா? சாப்பிட்றதுக்கு தானே கல்யாண வீட்டுக்கே போறது. அந்த தலவாழை இலையில ஒரு கரண்டி கேசரியும் 4-5 கரண்டி சோறும் வைப்பாங்க. அந்த ஒரு கரண்டி கேசரி சந்தோஷம் மாதிரி, அந்த 4 கரண்டி சோறு கஷ்டம் மாதிரி. இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது? கேசரி நிறைய சாப்பிட முடியாது, திகட்டிரும். ஆனா சோறு அப்படி இல்லையில. அது இல்லடா, கேசரி ஒரு வாட்டி மட்டும்தான் வைக்க முடியும். நீ திருப்பி கேட்டாலும் நாங்க வைக்க மாட்டோம். ஆனா சோறு நீ எவ்வளவு கேட்டாலும் நாங்க வைப்போம். இப்ப நீ நிறைய கேட்டதுனால நான் சோறே கேட்கலையே. சோறு இல்லடா, இந்த மொத்த கான்செப்டையும் விளக்கமா கேட்டதுனால உனக்கு சந்தோஷம் வெறும் 5 நிமிஷம் தான். ஜூன் போனால் அதான் போயிருச்சுலடா. ஜூன் எப்படி போச்சுன்னு தெரியல, ஜூலை எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இவ்வளவு ஸ்பீடா ஏன்டா போற? லாஸ்ட் ஓவர்ல 10 ரன் தாங்க அடிக்கணும். ஆனா இன்னும் 8 ரன் தாண்டா இருக்கு, இன்னும் 6 ரன் தாண்டா இருக்கு, இன்னும் 4 ரன் தாண்டா இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அதே ப்ரெஷர் தாங்க 7 months to 2025, 6 months to 2025 அப்படின்னு ஒரு கவுண்ட் டவுன் கருமத்தை கொடுப்பாங்க பாத்தீங்களா? 6 மாசம் இருக்குன்னு அசால்ட்டா இருந்தா என்ன, இந்த ப்ரெஷர்லாம் பார்க்கும் போது அரையாண்டு முடிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் வந்துருச்சு, மேட்ச் கையை விட்டு போயிருச்சு அப்படிங்கிற பயம் தாங்க வருது. வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டேங்க, நிம்மதியே இல்லை. என் கதையை கேட்குறீங்களா? உன் கதையெல்லாம் கேட்க டைம் இல்லை. ஃப்ரைடே லீவ் விட்டா சாட்டர்டே லீவ் விடணுங்கிற மைண்ட் செட்ல இருந்தா கூட நாங்க தான் ஃப்ரைடே லீவ் விட்டோம்ல, சாட்டர்டே காலேஜ் உண்டுடான்னு டேலி பண்றவனுங்க சொலையா ஒரு மாசம் செமஸ்டர் லீவ் விட்டானுங்கடா. என்ஜாய் பண்ணலான்னு எந்திரிச்சா அடுத்த செமஸ்டர் ரீஓப்பன் வந்துருச்சேடா. இவ்வளோ ஸ்பீடாவாடா வண்டி ஓட்டுவேன்? சரி போனா போது போனா போது. ஆனா இந்த செமஸ்டர்ல இருக்கிற 6 மாசமும் அந்த செமஸ்டர் லீவ் ஒரு மாசம் மாதிரி ஸ்பீடா வண்டி ஓட்ட முடியுமா? ஐயோ பெட்ரோல் இல்லையே.
டேய், என்னடா 4 ரீல்ஸ் பார்த்து முடிக்க கூடிய 4.5 மணி நேரம் போயிருச்சு. டேய் கொஞ்சம் மெதுவா தான் போயேன்டா. அப்ப எனக்கு காட்டேன்டா. அவ்வளவுதானா? இந்த பாரு. டேய் என்னடா சின்ன பிள்ளை மாதிரி இந்த ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்க? வேற என்ன பார்க்க? நான் சில ஹீரோயின்ஸ் பேர்லாம் சொல்றேன், அவங்க லேட்டஸ்டா என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு பாப்போமா? என்னது நேரம் போறதே தெரியல, நாளும் நேரமும் ஓடுது. பின்ன சும்மா உட்காந்தா உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்?